தென்னை நார் ஏற்றுமதியாளர்களுக்கு மேலாண்மை திறன் மேம்பாட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. ஈரோடு கோகினூர் ஓட்டலில் மார்ச் பதிமூன்றாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை தென்னை நார் ஏற்றுமதியாளர்களுக்கான ஏற்றுமதி மேலாண்மை திறன் குறித்த இரண்டு நாள் மேலாண்மை மேம்பாட்டு நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இந்நிகழ்ச்சிக்கு குசாட் மூத்த ஆசிரிய உறுப்பினர் பேராசிரியர் டாக்டர் பாசி துவக்கி வைத்தார். பொள்ளாச்சி மண்டல அலுவலகம் அப்சல் எம் எம் வரவேற்புரையாற்றினார். கொச்சி தென்னை நார் வாரிய ஹெச்ஓ சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு மாநில காயர் சங்க கூட்டமைப்பு செயலாளர், ஈரோடு திருப்பூர் மாவட்ட தென்னை சார் பொருட்கள் உற்பத்தியாளர்கள் சங்கம் தலைவர் கலந்து கொண்டு பேசினார்கள்.